நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல வரலாற்று பதிவுகளை, பல அறிவியல் அற்புதங்களை, பல உயிரியல் சம்பவங்களை நம்முடைய சேனலில் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தயவு செய்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கடந்த காலங்களில் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு பெண்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு மாபெரும் கொடுமையை பற்றி இன்றைய இந்த பதிவில் காண இருக்கிறோம். உடன்கட்டை ஏற்றுதல் அல்லது உடன்கட்டை ஏறுதல், சதி என்று சொல்லப்படுகின்ற இந்துக்களுக்கு புனிதமான ஒரு சடங்கு என்று பெண்களுக்கு பெரும் கொடுமையை தந்த உடன்கட்டை ஏற்றிய அந்த கொடுமையை பற்றித்தான் இன்றைக்கு நாம் இந்த பதிவிலே காண இருக்கிறோம். அந்த உடன்கட்டை ஏற்றப்பட்ட பெண்கள் சந்தித்த கொடுமைகள், அந்த பெண்களுக்கு ஏற்பட்ட அவலங்கள், அந்த பெண்கள் சந்தித்த வேதனைகள், அவர்களுடைய உடலுக்கு கொடுத்த சொல்ல முடியாத துன்பம், இவற்றை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். அந்த சம்பவத்தை பற்றி 1798இல் டொனால்டு கேம்பல் என்பவர் எழுதிய ஒரு வரலாற்று ஆவணத்தை தான் இப்பொழுது காண இருக்கிறோம். பெண் ஒருத்தி இறந்து போன தன் கணவனோடு சேர்த்து எரிக்கப்படவிருந்த நிகழ்ச்சியை பார்க்கச் சென்றேன். இந்த வேதனை தரும் கொடிய சம்பவத்தை நிகழ்த்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த இடம் தஞ்சாவூர் கோட்டையிலிருந்து 1 மைல் வடக்கே உள்ள காவிரி ஆற்றின் கரை. அந்த பெண்ணுக்கு 16 வயதிற்கு உள்ளேதான் இருக்கும். வெள்ளை சேலை கட்டியிருந்தாள். தலையிலும் கழுத்தை சுற்றிலும் வெள்ளை நிற மல்லிகைப்பூ சூடியிருந்தாள். அவளை சுற்றி 20 பெண்கள் நின்று கொண்டு ஒரு வெள்ளை துணியை அவள் தலைக்கு மேல் வெயில் படாமல் பிடித்து கொண்டிருந்தார்கள். அங்கிருந்து 20 அடி தள்ளி சில பிராமணர்கள் விறகு கட்டைகளால் 8 அடி நீளத்தில் 4 அடி அகலத்தில் சிதை தயாரித்துக் கொண்டிருந்தார்கள். முதலில் 3 அடி உயரத்திற்கு கம்புகளை செங்குத்தாக நிறுத்தினார்கள். உள்ளே சிறிய மர துண்டுகளால் நிரப்பினார்கள். பக்கத்தில் மூங்கில் கலிகளின் மேல் கிடத்தப்பட்டிருந்த இறந்தவருக்கு 60 வயதுக்கு மேல் இருக்கும். இறந்தவரின் உடம்பை சுற்றி 4 பிராமணர்கள் முதல் முறையாக சூரியனுக்கு எதிர் திசையிலும் அடுத்த 3 முறை சூரிய ஒளி வீசும் திசையிலும் சுற்றி வந்தார்கள். இப்போது அவர்கள் தங்களுடைய நீண்ட தலைமுடியை அவிழ்த்து விட்டு கொண்டும் உடனே மீண்டும் முடிந்து கொண்டும் ஏதோ மந்திரங்களை உச்சரித்தார்கள். மற்றவர்கள் மந்திரம் சொல்லிக்கொண்டு கையில் இருந்த பச்சை இலையால் தண்ணீரை எடுத்து அருகில் குவித்து வைக்கப்பட்டிருந்த சாண எருக்களின் மீது தெளித்துக் கொண்டிருந்தார்கள்.
வடகிழக்கு மூலையில் அமர்ந்திருந்த ஒரு வயதானவர் கையில் இருந்த ஓலை சோடியில் உள்ளதை வாசித்துக் கொண்டிருந்தார். அந்த சூழலின் அழுத்தமும் சோகமும் தாங்க முடியாமல் அருகில் இருந்தவரிடம் இன்னும் எவ்வளவு நேரம் நடக்கும் என்று கேட்டேன். இன்னும் 2 மணி நேரத்திற்கு மேலாகும் என்று சொல்லவே நான் கோட்டையை நோக்கி திரும்பினேன். 500 கஜ தூரம் நான் சென்றிருக்கும் பொழுது ஒருவர் என் பின்னாலேயே வந்து திரும்பி வருமாறு அழைத்தார். சடங்கு உடனே நடத்த இருப்பதாக சொன்னார். நான் சென்றபோது அந்த பெண்ணை மற்ற பெண்கள் அழைத்துச் சென்று ஆற்றில் குளிக்க வைத்துக் கொண்டிருந்தார்கள். அவள் நெற்றியில் செந்நிறத்தில் 6 பென்ஸ் காசு அளவுக்கு பொட்டு வைத்தார்கள். பிறகு ஈர மண் போன்று எனக்கு தெரிந்த ஏதோ ஒன்றை பிசைந்து அவள் நெற்றியில் தடவினார்கள். பிறகு அந்த பெண் சிதைக்கு அழைத்து வரப்பட்டு அவள் சிதையை சுற்றி 3 தடவை நடந்தாள். சிதையில் அவள் கணவன் உடல் ஏற்கனவே ஏற்றி வைக்கப்பட்டிருந்தது. இவள் யாருடைய துணையும் இல்லாமல் தானாகவே அதில் ஏறி தன் கணவன் உடல் அருகில் அமர்ந்தாள். பிறகு தான் அணிந்திருந்த நகைகளின் திருகுகளை திருகி கழற்றி அந்த ஆபரணங்களை கையில் எடுத்து மீண்டும் அந்த திருகுகளை பொருத்தி பக்கத்தில் நின்ற இரு பெண்களிடமும் ஆளுக்கு ஒன்றாக கொடுத்தாள். தன் காதில் அணிந்திருந்த ஆபரணங்களையும் அவள் மிகுந்த நிதானத்துடன் திருகை கழற்றி எடுத்து மீண்டும் திருகை பொருத்தி அந்த பெண்களிடம் பிரித்து கொடுத்தார். பிரித்து கொடுக்கும் பொழுது ஏதோ சிறிய குழப்பம் ஏற்பட அவள் பொறுமையாக அதை சரியாக பிரித்து கொடுத்தாள். பிறகு மெதுவாக அப்படியே மல்லாக்க சாய்ந்து படுத்தாள். ஒரு மஞ்சள் துணியால் தன் முகத்தை மூடிய பிறகு புரண்டு தன் கணவருக்கு நெருக்கமாக படுத்து தனது வலது கையை தூக்கி அவர் மார்பின் மீது வைத்தார். அதன் பிறகு எந்த அசைவுமின்றி காத்திருந்தார். பிராமணர்கள் இறந்தவரின் வாயில் சிறிது அரிசியையும் மீதி அரிசியை அவள் மீதும் தூவினார்கள். பிறகு சிறிது நீரை இருவர் மீதும் தெளித்தார்கள். பிறகு ஒரு சிறிய கயிறு கொண்டு இருவரையும் சேர்த்து கட்டினார்கள். பிறகு இருவர் உடலும் மற்றவர் கண்களில் மறையும் அளவுக்கு மரக்கட்டைகளை சுற்றி அடுக்கினார்கள். குறுக்கு வாக்கில் சிறிது கட்டைகளை அடுக்கிய பிறகு ஒரு பாத்திரத்திலிருந்து எண்ணெய் போன்ற திரவத்தை அந்த பெண் இருந்த பகுதியில் ஊற்றினார்கள். பிறகு மீண்டும் கட்டையை அடுக்கினார்கள். இப்போது வெறும் விறகு குவியலாக எனக்கு தெரிந்தது. இதே நேரத்தில் ஒரு பிராமணர் சிதைக்கு அருகே இருந்தவர் அந்த பெண்ணின் தலை பகுதி அருகே குனிந்து அவளை கூப்பிடுவது போல சத்தம் கொடுத்தார். ஏதோ அவளிடம் சொல்வது போல சொல்லி பின் எல்லோரையும் பார்த்து சிரித்தார். பிறகு முழுவதுமாக வைக்கோலால் மூடினார்கள். சுற்றிலும் கயிற்றால் இறுக்கி கட்டினார்கள். பிறகு ஒருவர் சிறிது வைக்கோலை எடுத்து அருகில் கனன்று எரிந்து கொண்டிருந்த சாண எருக்களில் பற்ற வைத்து அதை சிதையில் போட்டார். பிறகு தீ நன்றாக பற்றுமாறு விசிறிவிட்டார்கள். அப்போது காற்றும் அதே திசையில் வீச தீ வேகமாக பற்றி கொண்டது. ஏதோ கிரீச்சிடும் ஒலியை நான் கேட்டது மாதிரியும் மற்ற இரைச்சலிடமிருந்து அதை தனிமைப்படுத்தி கேட்காதது மாதிரியும் இருந்தது. சில நிமிடங்களில் அந்த குவியல் சாம்பலானது. நான் அந்த மொத்த நடவடிக்கைகளையும் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் பார்த்து கொண்டிருந்தேன். என் பார்வை முழுவதும் அந்த பெண்ணின் மீதுதான் இருந்தது. இந்த கொடூரமான சடங்கை நடத்தியவர்கள் அதை நிறைவேற்றியதில் பெருமிதம் கொண்டிருந்த மாதிரியும் ஐரோப்பியன் ஒருவன் அதை பார்த்து கொண்டிருப்பது அவர்களை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை என்பதும் கோட்டைக்கு திரும்பிய வழியில் என் சிந்தனையாக இருந்தது என்ற இந்த செய்தி கொல்தவை கொற்றவை அவர்களின் பக்கத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இதை போன்ற கொடுமையான சதி என்கின்ற இந்த உடன்கட்டை ஏற்றும் நிகழ்ச்சி வட இந்தியாவில் கொடூரமாக இன்னும் மோசமாக நடைமுறைப்படுத்தப்பட்டது. அடிமைப்பட்டு கிடந்த இந்தியாவில் இந்த உடன்கட்டை ஏற்றும் சதி என்கின்ற வழக்கத்திற்கு எதிராக ராஜாராம் மோகன் ராய் கடுமையாக போரிட்டு இந்த உடன்கட்டை ஏற்றும் வழக்கத்தை ஒழித்தார். அவுரங்கசீப் காலத்தில் ஒரு பெண்ணை வலுக்கட்டாயமாக உடன்கட்டை ஏற்றிய பொழுது அன்றைய முகலாய பேரரசன் அவுரங்கசீப் உடன்கட்டை ஏற்றுவதை தடுத்து நிறுத்தினார். அந்த பெண்ணை உடன்கட்டை ஏற்றக்கூடாது என்று அவுரங்கசீப் சொன்ன பொழுது, இந்துக்களின் புனிதமான சடங்குகளில் நீங்கள் தலையிடக்கூடாது, மத நம்பிக்கைகளில் நீங்கள் தலையிடுவது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் என்று அவுரங்கசீப்பை மிரட்டினார்கள். ஆனால் அவுரங்கசீப் சொன்னது, மதத்திற்கும் இந்த உடன்கட்டை ஏற்றும் வழக்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இது ஒரு பெண்ணுடைய உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உங்களால் இந்த பெண்ணை காப்பாற்ற முடியாது என்றால் இந்த பெண்ணுக்கு அவுரங்கசீப்புடைய அரசு மானியம் கொடுக்கும், இந்த பெண்ணை அரசு காப்பாற்றும் என்று சொல்லி இறுதி வரை அந்த பெண்ணுக்கு மானியம் கொடுத்து அந்த பெண் உடன்கட்டை ஏறாமல் அவுரங்கசீப் தடுத்து நிறுத்தினார் என்று வரலாற்றிலே ஒரு குறிப்பு இருக்கிறது. இந்த கொடுமை 1980ஆம் ஆண்டு ராஜஸ்தான் மாநிலத்தில் வலுக்கட்டாயமாக ஒரு பொண்ணுக்கு ஏற்படுத்தப்பட்டது. அந்த பெண்ணின் பெயர் ரூப் கன்வர்.
ரூப் கன்வர் என்கின்ற பெண்ணை 1980ஆம் ஆண்டு கடைசியாக இந்தியாவில் வலுக்கட்டாயமாக உடன்கட்டை ஏற்றி அதை புனிதமான சடங்கு என்று ராஜஸ்தான் மாநிலத்திலே மூட நம்பிக்கையில் நாட்டம் கொண்ட ஒரு காட்டு மிராண்டிகள் கொண்டாடினார்கள். அந்த ரூப் கன்வர் என்கின்ற பெண்ணை உடன்கட்டை ஏற்றிய அத்தனை சதிகாரர்களும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பித்தார்கள். அதன் பிறகு கடுமையான நடவடிக்கைகள் தொடர்ந்த காரணத்தால் இந்தியாவில் இப்படி உடன்கட்டை ஏற்றும் வழக்கம் ஒழிக்கப்பட்டு இருக்கிறது. இப்படி பல தடைகளை தாண்டித்தான் இன்றைக்கு இந்தியாவில் பெண்கள் பல சாதனைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு, மீண்டும் இதை போன்ற இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.